ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து நம்ம சாண்ட்ரா அவங்க வந்து வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்ததும் தன்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து பண்ணாங்க. அதில் வரும்போதே வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி அவங்களோட அன்பை வந்து பரிமாறிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கானா வினோத் அவர்களுமே வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. அவரோட வருகையுமே இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடக்கும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு சாண்ட்ரா மட்டும் ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்களும் வருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுபோல் கானா வினோத்துமே உள்ள வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரோரா வந்து எல்லாரும் வெளியே அடிச்சு துவைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அரோரா தான் வந்து கானா வினோத் வந்து பெட்டி எடுக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த விஷயத்தையுமே வந்து ஒரு கிளாரிஃபிகேஷனுமே வந்து பண்றாரு. அதுக்கு காரணம் நான் தான், நானாக தான் எடுத்தேன், யார் சொல்லியும் யாரோட வற்புறுத்தலையும் நான் அந்த பெட்டி எடுக்கல, நான் யோசிச்சு என்னோட லைஃபுக்காக நான் யோசிச்சு அதை வந்து எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவருமே வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் கடைசியாக அதுலேயுமே ஒரு கவுண்டரு, ஒருவேளை நான் 18 லட்சத்தை எடுத்து போயிட்டேன்னு சொல்லி வந்து வருத்தப்படுறியா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கொஞ்சம் கலாய்ச்சிட்டு இருந்தாரு. கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ நாள் கொஞ்சம் அமைதியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இதுக்கப்புறம் கானா வினோத் வீட்டுக்குள்ள வந்தார் அப்படின்னாலே நிறைய கவுண்டர்ஸ், திரும்ப வாட்டர்மெலன் அவங்களுக்கான அந்த காம்பினேஷன் எல்லாமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த பிக் பாஸ் சீசன் 9ல யார் டைட்டில் வின் பண்ணுவா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல தட்டி விடுங்க. அதே போல் இப்போ வரைக்கும் ஓட்டிங்ஸ்ல அதிகப்படியான ஒரு இடத்துல இருக்கக்கூடியது நம்ம திவ்யா தான். அவங்க தான் கிட்டத்தட்ட ஒரு 2 lakhs கிட்ட வந்து ஓட்டிங்ஸ்ல வந்து அந்த ஓட்டிங்கை வந்து அன்அஃபிஷியல் ஓட்டிங் சொல்றேன், பட் அஃபிஷியல்ங்கிறது நம்ம ஹாட் ஸ்டார்ல தான் போய் பார்க்க முடியும். அதில் வந்து லீடிங்ல கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் ஓட்டுகள் கிட்ட வந்து வாங்க போகிறாங்க. ரெண்டாவது சபரி அவருமே வந்து இப்போதைக்கு தான் ஒரு 1 lakh ஓட்டுகள் மட்டும்தான் இப்போதைக்கு வாங்கியிருக்கிறாரு. அதே போல வந்து அடுத்தடுத்த இருக்கக்கூடிய ரெண்டு பேருமே கொஞ்சம் கம்மியான ஓட்டுகள் தான். விக்ரம் வந்து ஒரு 30,000 சம்திங், அதே போல அரோரா வந்து ஒரு 25,000 சம்திங், இந்த மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரோட ஓட்டிங்ஸும் இருக்கு. இதை வச்சு நம்ம இதை பார்த்துடலாம். இந்த இதில் வந்து கண்டிப்பாக வந்து திவ்யா தான் டைட்டில் வின் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரியும், அதே போல சபரி வந்து ரன்னர் அப்படிங்கிற மாதிரியும், சரி ஒருவேளை இந்த விஷயங்கள் வந்து மாறுதா இல்லை இதே தான் நடக்க போகுதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதுல உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களோட ஓட்டிங்ஸை போடுங்க. அவங்க அஃபிஷியலான ஓட்டிங்ல போடுங்க, ஹாட் ஸ்டார்ல போடுங்க. இல்லை அப்படின்னா அந்த யார் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த இதுக்கு வந்து மிஸ்டு கால் கொடுங்க, அந்த ஓட்டுகள் உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். ஓகே நண்பர்களே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.